இனிமை என்றால் என்ன? இன்சொல்லில் இனில்லை இயம்பி விணங்காரின் வன் சொல்லை மாற்றும் அருந்து. தர்மத்திற்கு இணங்காத அதர்ம பகைவர் வன் சொல் வழங்கி தூற்றினா அதுக்கு பரிகாரம் தான் என்ன? நாமும் திரும்பி தூற்றுவதில்லை. பொறுமையான இன் சொல்ல அதற்கு மருந்து. கோபமான பாம்பும் குழலுக்கு அடங்கி போகும். கொதிக்கும் நெஞ்ச குளிர்மொழி ஆற்றிடும். கனிமொழியாலே கண் மனம் இளகும். அன்பு, பொறுமை, அடக்கம், உண்மை இவற்றினுடைய பயனாகவே இன் சொல் உதிக்கும். கண்மீது கூர் செய்யும் கத்தி போல வன் சொல்லில் இன் சொல்லை கூர் செய் இனிது. சாணக்கல்லில் தீட்டுனா கத்தி கூறாகும். அதுபோல எதிரியனுடைய வன் சொல்லுல பொறுமை கொண்டு தீட்டி இன்சொல்லை கூர் செய்யணும். நாரும் மண்ணும் போட்டு தேய்த்தால் பாத்திரம் வந்து பளபளப்பாகிறது. அதுபோல பகைவரோட கரடுமுரடான சொற்களை பொறுப்பதனால இன்சொல் வந்து பளிச்சிடும். சொல் ஒரு சக்தி. சொல் வந்து ஆக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது. சொல்லே உலகை ஆளுகிறது. பயனறிந்து சொல்வன சொல்க. கோள், பொய், பொறாமை, கொடுஞ்சொல் இவற்றுக்கெல்லாம் எதிராடாம அடங்கி விலகிடணும். கனி இருக்க கல் உண்பது இல்லை, பருப்பை விட்டு ஓட்டை கடிப்பதில்லை, மலர விட்டு முள்ளை கொள்வதா? இன் சொல் இருக்க வன் சொல் எதுக்காக? தீயன வேட்பதும் கேட்பதும் சொல்வதும் தீமையே. நல்லது சொல்வதும் செய்வதும் நலம்தான் என்னைக்கும். தீயினைப் போல தீமையை அஞ்சுக. விருப்பினிய சொல்லேயாம் வெம்பகைவன் கோப நெருப்பை அவித்திடு நன்னீர். கொடும் பகைவன் கோபத்தீய அணைக்கும் தண்ணீர் அனைவரும் விரும்பத்தக்க இனிய சொல்தான். பதறி படபடக்காம இது நல்லது, இது கெட்டது, நீ நல்ல வழிக்கு வர வேணும் என்று இதமாக பேசினா கல்மனம் கூட கரையும், கோபத்தீ அணையும். கள்ளன் மனதிலும் கருணை தெய்வம் உள்ளது. அறிவும் பொறுமையும் அருளும் அன்பும் வாய்மையும் தூய்மையும் நேயமும் கொண்ட இன்சொல் பிறர் உள்ளத்தை தொட்டு வாழ்வை திருத்திடும், மாற்றிடும்.
மாற்றான் செய் துன்பமெல்லாம் மன்னித்து தான் மறக்கும் சீற்றமிலான் சீரியனே தேர். நமது மனதுடன் மாறுபட்ட நண்பனே தான் மாற்றான். அவன் எதுக்காக மாறுபட்டான் என்பதை அறிந்து நியாயத்தை உணர்ந்து பேசினால அவன் திருந்துவான். மாற்றான் செய்யும் துன்பங்களை மனதிலேயே வைத்துக்கொண்டு சீராமல் மன்னித்து மறக்கணும். அப்படி செய்பவன் தான் சீரியவன், சிறந்தவன். திரிந்த மனம் திருந்த முயலணும். மனம் திருந்தினால் இனம் திருந்தும், சினம் திருந்தும், குணம் திருந்தும். சினத்தை பொறுப்பதுதான் செந்தன்மை. தன் பிழையை போக்கி பிறர் செய் புழை தாங்கி அன்பு செய்வார் அன்பர்க்கு இறை. அன்பன் அன்பு செய்வான். அவன் தன்னுடைய குற்றத்தை திருத்திக் கொள்ளணும், பிறர் குற்றத்தை பொறுக்கணும். அவனே அன்பல் அன்பர் ஒரு அன்பர்கள் மத்தியிலே சிறந்தவன். அவர்தான் இறைவன். முரட்டு பிள்ளைக்கும் பாலூட்டும் தாய் போல பண்பற்றவர்களுக்கும் அன்பே செய்பவன் பேரன்பன். அன்பின் வழியில பகைவர் துன்பம், பொய், வஞ்சம், சூழ்ச்சி, பொறாமை, ஆத்திரம், நான் எனும் செருக்கு எல்லாம் வரும். இதையெல்லாம் அருளும் கருணையும் நம்ம தூய வாழ்வு கொண்டு திருத்தணும். பகைவர பகையா பண்பும் பொறுமையும் மனித இயல்புல நம்பிக்கையும் உறுதியுள்ள முயற்சியும் இருந்தா எதிரியை திருத்தலாம். ஊரை திருத்துவதற்கு முன்னாடி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்புறம் நில், அதுக்கப்புறம் பின்னாடி சொல். எதுவும் நின்று முதல்ல நில், அதுக்கப்புறம் சொல்.